புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, நீங்கள் எவ்வாறு இந்த படத்தை, ithayakani படத்தை பார்க்க ஆவலோடு இருக்கிறீர்களோ அதே போலதான் நானும் இருக்கிறேன். இந்த படத்தில் என்னுடைய அருமை தந்தை ஐசரி வேலன் அவர்கள் புரட்சி தலைவருடன் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இருப்பார். நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு டைலாக் சொல்லுவாரு. அந்த காலத்திலேயே 50 வருஷத்துக்கு முன்னாடியே அப்பா அவர்கள் தலைவர் முதலமைச்சரா வரணும், நீங்க வந்தாதான் இந்த நாடு முன்னேறும் அப்படின்னு சொல்லுவாரு. அது சொன்னதுக்கு அப்புறமா தான் நீங்க நல்லா இருக்கணும்ன்ற பாட்டு வரும். இன்றைக்கு அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள் நம்முடைய புரட்சி தலைவருடைய பெயரை ஓங்கோங்கி வருவதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.